ஆளுநர் பதவியில இதுவரைக்கும் இருந்து வந்த tamilisai soundararajan அதை ராஜினாமா செஞ்சுட்டு அரசியல் களத்துல திரும்பவும் மக்களவை வேட்பாளராக குதித்து தீவிர அரசியலில் இறங்க போறதாக பேச்சு எழும்பியிருக்கு. அதே நேரத்துல அரசியல் வட்டாரத்துல ஒரு சில கேள்விகளும் இப்ப எழுப்ப தொடங்கியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கௌரவமானதாக கருதப்படக்கூடிய பதவிகள்ல ஒன்றாக ஆளுநர் பதவி இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பதவியில இருக்கிற ஒருத்தர் அரசியலுக்கு திரும்புறது சரியா? இது இந்திய ஜனநாயகத்தில் கடைபிடித்து வரக்கூடிய மரபுகளுக்கு எதிரானதாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற விவாதமும் தொடங்கியிருக்கு. நாம இந்த விஷயத்தை பத்தி தான் முழுசா பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை முழுசாக பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்தை அவசியமாக பதிவிடுங்க. இந்திய அரசியலமைப்பு நிறுவன சில முக்கிய பதவிகளில் மிக உயர்ந்த பதவிகளாக, அதுவும் பாரபட்சமற்ற நடுநிலை வகிக்கக்கூடிய பதவிகளாக குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மாநிலங்களின் ஆளுநர்கள், தலைமை கணக்கு தணிக்கையாளர், தலைமை தேர்தல் ஆணையர், மக்களவை மாநிலங்களவை சபாநாயகர்கள் அப்படின்னு சில முக்கிய பொறுப்புகள் இருக்கு. இந்த பதவிகளை வகிக்கிறவங்க குறிப்பா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், ஆளுநர் போன்ற பதவிகளில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அந்த பதவி காலத்துக்கு பிறகு அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று விடுவது உண்டு. இது ஒரு மரபாகவும் நாடு சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து சில பத்தாண்டுகளாக தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருது. ஆளுநர் பதவி அப்படிங்கிறது மத்திய அரசு விருப்பத்தின் பேர்ல குடியரசுத் தலைவரால நியமிக்கப்படக்கூடிய ஒரு கௌரவமான பதவி. இத பசுமை ஓய்வு இல்லம் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் வர்ணிக்கிறது உண்டு. ஆளும் அரசுகள் தங்களுடைய கட்சிகள்ல உயர்ந்த பொறுப்புகள்ல விசுவாசமாக இருந்த நபர்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு அரசியலிருந்து ஓய்வு பெறும் வாய்ப்பாக இந்த கௌரவமிக்க ஆளுநர் பதவியை வழங்குறது நடைமுறையில வச்சிருக்காங்க. ஒரு சில வல்லுநர்கள் இல்லாட்டி உயர் அதிகார பொறுப்புகள்ல இருந்தவங்களுக்கும் விதிவிலக்காக சில நேரங்கள்ல இந்த ஆளுநர் பதவி வழங்கப்படுறது உண்டு. நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இதுவரைக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்டவங்க இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல ஆளுநர்களாக பதவி வகிச்சிருக்காங்க. இவங்கள பெரும்பாலானவங்க தங்களுடைய அதிகார வரம்பை அறிந்து அந்த எல்லையை தாண்டாம ஏங்கி வந்திருக்கிறதும், அவர்கள தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தினர் ஆளுநர் பதவிக்கு பிறகு முழு ஓய்வு இல்லாட்டி அந்த பதவியை காட்டிலும் உயர்ந்த பதவியை மட்டுமே செல்வதற்கான வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. இந்த மரபு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் தான் நீடிச்சிருக்கு. இதை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல எஸ் எம் கிருஷ்ணா இந்த மரபை உடைச்செஞ்சிருக்கார். அவர் ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு கர்நாடக மாநிலத்துல தீவிர அரசியல்ல இறங்கினார். யார் மத்தியில ஆளும் கட்சியா இருந்தாலும் அவங்களுடைய சார்பில் நியமிக்கப்பட்ட ஆளுநர்கள் பல பேருடைய நடவடிக்கைகளும் மத்தியில் ஆளும் அரசுக்கு சாதகமாகவும் மாநில அரசுக்கு எதிராகவும் அமையும் போது விமர்சனத்துக்கு ஆளாவது வாடிக்கையான ஒன்று. இது சுதந்திரம் பெற்றதிலிருந்து தொடரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக இல்லாத மாநிலங்களில் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களுக்கும் மாநில அரசுகளுக்கும் ஏழாம் பொருத்தமாகவே மாறி போயிடுச்சு. ஒரு சில ஆளுநர்கள் தங்களுடைய கருத்துக்கள்ல அரசியலையும் கலக்கிறது அதிகமானது. இதனாலதான் ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் அப்படிங்கிற அண்ணாவுடைய விமர்சனத்தை இன்னைக்கும் பல பேரும் கோடிட்டு காட்டக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. அரசியல் அமைப்புல மிகுந்த கௌரவமான பதவிகளில் இருக்கிறவங்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு செயல்படுபவர்களாக அந்த பதவியில இருக்கும் வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தார்மீக பொறுப்பு. அந்த தார்மீக பொறுப்பு கூட காற்றுல பறக்க தொடங்கிடுச்சு. இப்படி அதிகம் விமர்சனத்துக்கு ஆளானவங்கள்ல தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், முன்னாள் மேற்கு வங்க ஆளுநர் ஜெக்தீப் தன்கர், இப்ப பதவி விலகி இருக்கிற tamilisai soundararajan, இவங்களெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம். மரபு அப்படிங்கிறது வழி வழியாக பின்பற்றக்கூடிய ஒரு சில கட்டமைப்பு கொண்ட எழுதப்படாத சட்டம். அதை மீறுறதுல எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற ஒரு புதிய இலக்கணமும் இப்போ பொது வாழ்க்கையில புகுந்திருக்கு. பாஜகவுடைய மாநில பொதுச் செயலராகவும் துணைத் தலைவராகவும் தேசிய செயலராகவும் பொறுப்புகளை வகிச்சு வந்தவர் தான் tamilisai soundararajan. அவருக்கு முதல்ல தெலங்கானா மாநில ஆளுநர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புதுவை துணைநிலை ஆளுநராக கூடுதல் பொறுப்பை வகிச்சார். மத்தியில ஆளும் அரசு ஒருத்தருக்கு ஆளுநர் பதவியை கொடுக்குது அப்படின்னா அவர் ஆக்டிவா அரசியல்ல இருந்து ஓய்வு பெறுபவராகவே இருப்பார் அப்படிங்கிறது பொதுவான கருத்து உண்டு. கட்சிக்காக கடுமையாக உழைத்த சீனியர்கள் பல பேருக்கும் ஆளுநர் வாய்ப்பை பாஜக வழங்கியிருக்கு. அப்படி ஆர் எஸ் எஸ்ல இருந்த பல பேருக்கு ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தேர்தல் அரசியல்ல மிக தீவிரமாக இருந்தவங்களுக்கும் பாஜகவுல ஆளுநர் பதவி கொடுத்திருக்காங்க. அந்த பின்னணியில Tamilisai Soundararajaனுக்கும் ஆளுநர் பதவி கிடைச்சது. அதனால தானே என்னவோ அவர் ஆளுநராக பொறுப்பு வகித்த காலங்கள்ல பாஜகவுடைய கொள்கைகளை தன்னுடைய பேச்சுகள்ல பல இடங்கள்ல எதிரொலிச்சு வந்தார். அதே போல பாஜக இல்லாத மாநில அரசுகளை கூட அரசியல் ரீதியாக விமர்சனம் செஞ்சார். இதனால அவர் மேல தமிழகத்துல கூட அவருக்கு எதிராக விமர்சனங்கள் எழுந்ததும் உண்டு. தூத்துக்குடி மழை வெள்ள பாதிப்புகளை பார்க்க போன அவரு கள நிலவரத்தை ஆய்வு செய்ததோட திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செஞ்சார். அப்போ வேறு ஒரு மாநிலத்துடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மற்றொரு மாநிலத்துக்கு போய் கள நிலவரத்தை ஆய்வு செய்வதாக சொல்லி ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறது சரியா அப்படிங்கிற எதிர்ப்புகள் கூட தோன்றுனது. தூத்துக்குடியில அவர் சமீப காலமாக தனி கவனம் செலுத்தி வர்றது கண்கூடான விஷயம். tamilisai soundararajan தூத்துக்குடி தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் திமுக வேட்பாளராக போட்டியிட்ட கனிமொழியிட்ட தோல்வியை தழுவினவர். அதனால அவர் ஆளுநர் பதவியில இருக்கும் போதும் மீண்டும் தூத்துக்குடியில தொடர்ந்து கவனம் செலுத்த தொடங்கினதை பார்த்த அரசியல் விமர்சகர்கள் tamilisai soundararajan ஆளுநர் பதவியிலிருந்து விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தல் களத்துல இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூட பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த விஷயம் இப்போ உண்மையா இருக்கு. tamilisai soundararajan அரசியலமைப்புல உயர்ந்த பதவியாக கருதப்படக்கூடிய ஆளுநர் பதவியிலிருந்து இறங்கி மீண்டும் அரசியல்ல இறங்குறத பல பேரும் விமர்சனம் பண்ண தொடங்கி இருக்காங்க. ஆளுநராக இருந்த ஒருத்தர் மீண்டும் அரசியலுக்கு வரலாமா, இதுதான் ஜனநாயக மரபா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா ஏற்கனவே சில முன்னுதாரணங்கள் இருக்கிறதையும் நாம பார்க்கணும். விடுதலை பெற்ற இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இருந்தவர் தான் ராஜாஜி. நாட்டினுடைய முக்கிய அரசியலமைப்பு பொறுப்புல இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் தமிழகத்தினுடைய முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருக்கார். அதே போல மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக ரெண்டாயிரத்தி நாலுல பொறுப்பேற்றவர் தான் எஸ் எம் கிருஷ்ணா. ஆனா அவர் ரெண்டாயிரத்தி எட்டுல தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு கர்நாடக அரசியல்ல இறங்கி வெளியுறவு அமைச்சராக கூட பொறுப்பு வகிச்சார். ஆந்திர மாநில ஆளுநராக இருந்த சுஷில்குமார் ஷிண்டேயும் தேர்தல் அரசியலுக்கு திரும்பி மின்சாரம் மற்றும் உள்துறை அமைச்சராக பொறுப்பு வகிச்சார். கேரள பாஜகவில் மூத்த தலைவராக இருந்தவர் தான் கும்மனம் ராஜசேகரன். இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் மிசோரம் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்ட போது கும்மனம் ராஜசேகரன் திருவனந்தபுரம் தொகுதியினுடைய பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதனால அவர் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அரசியலுக்கு திரும்பினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேபி ராணி மௌரியா உத்தரகாண்ட் ஆளுநர் பதவியிலிருந்து விலகி அரசியலுக்கு திரும்பி யோகி ஆதித்யநாத் அரசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அமைச்சரானார். இப்படி பல முன்னுதாரணங்கள் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக இருக்கு. அந்த காலகட்டங்கள்ல ஆளுநர்கள் விலகி அரசியலுக்கு வர்றதை கூட அரசியல் தலைவர்கள் விமர்சனம் செஞ்சாங்க. சில தலைவர்கள் அரசியல் அபிலாஷைகளை கொண்டவங்களாக இருக்காங்க. அதனால ஆளுநர் பதவிக்கு பிறகு அரசியல்ல மறுபிரவேசம் செய்யறாங்க. இது அரசியல் வரலாற்றுல மோசமான பக்கமாக உருவெடுத்திருக்கு அப்படிங்கிற விமர்சனம் கூட எழுந்திருந்திருக்கு. பொதுவா ஒரு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் பதவியை காட்டிலும் நியமன பதவியாக இருந்தா கூட உயர்ந்த பதவியாக கருதப்படுறது தான் ஆளுநர் பதவி. அந்த பதவியில இருந்தவருக்கு அதை விட உயர்ந்த பதவியாக குடியரசு துணைத் தலைவர் இல்லாட்டி குடியரசு தலைவர் பதவி தான் இருக்க முடியும். அதையெல்லாம் விட்டுட்டு மக்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுறதுக்கு, அரசியலில் கீழிறங்கி வர்றதுக்கு ஒரு தில் வேணும். அது tamilisai soundararajanுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஆளுநர் போன்ற உயர்ந்த பதவிகளை வகிச்சவங்க மீண்டும் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எந்த விதியோ சட்டமோ வகுக்கப்படலை. அதனாலதான் ஒரு சில முன்னாள் ஆளுநர்கள் தேர்தல் அரசியலுக்கு திரும்பி இருக்காங்க, திரும்பிட்டு இருக்காங்க. அந்த வகையில tamilisai soundararajan தேர்தல் அரசியலுக்கு திரும்புறது ஒன்றும் புதிதல்ல. பொதுவா அரசியல்வாதிக்கு மூலதனம் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில tamilisai soundararajan எதிர்கால அரசியல் பார்வை இப்படி இருக்கலாமான்னு தோணுது. மக்களவை தேர்தலில் போட்டியிடுவோம், மத்தியில பாஜக ஆட்சிக்கு வரும், அப்போ நாம தான் மத்திய அமைச்சர் அப்படிங்கிற கணக்கை அவர் போட்டிருக்கலாம். ஒருவேளை மக்களவை தேர்தலில் தோல்வி அடைஞ்சால் கூட அடுத்து மத்தியில பாஜக தான் ஆட்சிக்கு வரும், அப்ப நம்மளை மாநிலங்களவை உறுப்பினராக்கி மத்திய அமைச்சராக கூட ஆக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூட அவருக்கு இருக்கலாம். இந்த ரெண்டு வாய்ப்புகளுமே இல்லாம போயிட்டா கூட ஒரு பெண்ணுக்கு குடியரசு துணைத் தலைவர் பதவி பாஜக ஆட்சியில கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு தனக்கு கிடைக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கூட tamilisai soundararajanுக்கு இருக்கலாம். சரி, ஒருவேளை பாஜக மத்தியில ஆளும் கட்சியாக வராட்டினா மீண்டும் இருக்கவே இருக்கு பாஜக மாநில தலைவர் பதவி. tamilisai soundararajan ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு அரசியலுக்கு வர்றது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.